உங்க வாழ்க்கையில தான் மதில வந்து நிக்குதா? யாராவது நிக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. யுத்தத்தை கர்த்தர்ட்ட கொடுங்க. பழிக்கு பழி வாங்குறது என் வேலை இல்ல, உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன். நான் எதிர்த்து போக மாட்டேன். நீங்களே தாண்ட வைப்பீங்க, நீங்களே உயர்த்துவீங்க. என் சத்துருக்கள் பார்க்கும் பொழுதே கர்த்தர் மதில்களை தாண்ட பண்ண உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறீர். நிச்சயமா நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில இன்றைக்கு மதில் போல சில காரியங்கள் நிக்கலாம். இந்த மதில்களுக்காக இன்றைக்கு நம்ம துக்கப்படக்கூடாது. இதற்கு நன்றி சொல்லணும். நீர் அறியாம, நீங்க அனுமதிக்காம என் வாழ்க்கையில ஒன்றுமே சம்பவிக்க முடியாது. நீங்க அனுமதிக்காம ஒரு தீமை என் வாழ்க்கையில வரவே முடியாது. அந்த தீமையை நன்மையாய் மாற்றுவதற்காகவே தீமை அனுமதிச்சிட்டு இருக்கீங்க. என்னுடைய கண்கள்ல அந்த நன்மையை என்னால் பார்க்க முடியல. நான் தீமை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். என் கண்களை திறந்தரணும்ப்பா. கண்களை திறப்பீரானா நான் ஒன்றை கண்டுபிடிப்பேன். இந்த மதில்களை இத்தனை நாளா என்னை பாதுகாக்க வைக்கிறதுக்கே நீங்க கொண்டு வந்ததுக்காக நன்றி. இந்த மதில்களை என்ன உருவாக்குகிற ஒரு பட்டறையாக என்னை வைத்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த மதில்கள் நான் படர்ந்து செல்வதற்காக நீர் பயன்படுத்தினதற்காக உமக்கு நன்றி. இந்த மதிலை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். அவைகள் வளராது, அவைகள் பலன் கொள்ளாது. நானும் கர்த்தருக்குள்ளே பலன் கொள்ளுவேன். கர்த்தரையே சார்ந்து கொள்ளுவேன், அவரையே பிடித்துக் கொள்ளுவேன்.